சிகாவலவன் பரிதப்பாடு செய்யுஞ்செவ் வேலவிலஞ் சிகாவலவன் பரிவூரார் மதனி திலஞ்சலரா சிகாவலவன் பரியங்கங் குழல்பெற்ற தேமொழிவஞ் சிகாவலவன் பரியானலம் மன்றிலுந் தென்றலுமே. தென்றலை யம்பு புனைவார் குமார திமிர முந்நீர்த் தென்றலை யம்பு மின்கோ மருக செழுமறைதேர் தென்றலை யம்பு சகபூ தரவெரி சிந்திமன்றல் தென்றலை யம்பு படுநெறி போயுயிர் தீர்க்கின்றதே. தீரா கமல சலிகித போகமெனத் தெளிந்துந் தீரா கமலமெனக் கருதாததென் சேயவநூல் தீரா கமல குகரம் பொறுப்ப னெனத் திருக்கண் தீரா கமல மறவே கருக சிவந்தவனே. சிவசிவ சங்கர வேலாயுதத் தினை வஞ்சிக் குறி சிவசிவ சங்கர வாமயில் வீர செகந்திருக்கண் சிவசிவ சங்கர மாவை யெனுந்திரலோய் பொறைவா சிவசிவ சங்கரமான் பட்டவாவொழி சேர்ந்த பின்னே. சேர்ந்த மராத்துடர் தானவர் சேனையைத் தெண்டிரைக்கண் சேர்ந்த மராத்துடன் கொன்ற செவ்வேல திருமுடிமேற் சேர்ந்த மராத்துடர சூடி மைந்த திளைதிளைத்தேன் சேர்ந்த மராத்துட ரின்னாரி எண்ணுமீ சேறுபுக்கே. சேரலை தாரலைக் கப்பா லெழுந்து செழுங்கமுகிற் சேரலை தாரலைக்குஞ் செந்திலாய் சிந்தை தீநெறியிற் சேரலை தாரலை தீர்க்குங் குமார திரிய வினை சேரலை தாரலைக்கத் தகுமோ மெய்த் திறங்கண்டுமே. திறம்பாடுவர் தண்புண தெய்வமே யென்பர் சேதத்துமான் திறம்பாடுவர் முதுநீரெனக் காய்பவர் செந்தினைமேல் திறம்பாடு வரிதழ் கண்டுருகா நிற்பர் செப்புரசெந் திறம்பாடு வரிலிவர் வல்லவர் நஞ்செயல் கொள்ளவே. செயலங்கை வாழை இறைகோயிலைச் சிவனாரமுதை செயலங்கை வாழை முனிக்கொண்டல் வாழியை தேவர்பிரான் செயலங்கை வாழை முனைவேல யன்னவிச் சேயுரையின் செயலங்கை வாழை யுகழ்செந்தில் வாழ்பவள் சேல்விழியே. சேலையிலாருந்தவன் சூலமேற சினத்தவன்கண் சேலையிலாருந் திவனோர் பவையற சிந்திரிய சேலையிலாரும் பராபரி புக்குறச் சிக்கெனுமிச் சேலையிலாருந் திரையிட்டனர் தங்கள் சித்தங்களே.
சித்தத் தரங்கத்த சித்தியைத் தத்திரிகின்ற தென்னர் சித்தத் தரங்கத்தர் சந்ததியே செந்திலாய் சலரா சித்தத் தரங்கத்த ரக்கரை செற்ற கந்தா திங்களின் சித்தத் தரங்கத்தர் சேயாரணதந் திகிரியையே.